தஞ்சை மாவட்டம் வடக்கு வாசல் பகுதியில் ஆனந்த்ராஜ் என்பவருக்கு சொந்தமான குடோனில் இருந்து விற்பனைக்காக வைக்கப்பட்டிருந்த 15 டன் எடையுள்ள போலி உரங்களை வேளாண் துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். விசாரணையில் தஞ்சையில் போலி உரம் தயாரிக்கப்பட்டு சேலத்தில் விற்பனை செய்யப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டது.
இது உரத்தோட பேக் இல்லை. அதாவது ஸ்டாண்டர்டு FCO 1985 படி ஸ்டாண்டர்ட் ஆஃப் பேக்கு சைஸ் இருக்கு, அதுக்கான என்ன குவாலிட்டி இருக்கு, அந்த பேக் இவர் ஸ்டோர் பண்ணல. இது வந்து உரமே இல்லை ஆக்சுவலாக. ஏன்னா அதன் அடிப்படையில் FCO 1985 படி தான் ஸ்டோர் பண்ணியிருக்கணும். அதுபடி இவர் பண்ணலை. இது சிமெண்ட் பேக்ல ஸ்டோர் பண்ணியிருக்காரு. இந்த பொருள் இங்கிருந்து தலைவாசல் போய் வேற வேற பிளேஸ்ல வந்து அவரு ஓஏபிங்கிற நேம்ல ஒரு பேக்ல ஸ்டோர் பண்ணி ஏதோ சம்பந்தமில்லாத ஒரு பேரோட நபர் பேர்ல அவர் பேக் பண்றாரு. அந்த பொருளை அங்க விற்கிறாரு.
இப்போ இதை உரமா வயல்ல போட்டால் என்ன சார் பாதிப்பு வரும்?
இது உரமே இல்லை, ஒரு யூஸும் இல்லை.
இதை விவசாயிகள் வாங்கி போட்டால்.
விவசாயி வந்து நஷ்டமடையறத வாய்ப்பு இருக்கு. ஏன்னா உரம் நம்பி அதுக்கு பணத்தை கொடுத்து போட்டிருப்பாங்க. இதுக்கு அதுக்கான அவர் எதிர்பார்க்கிற மகசூல் வராம போகும் இந்த பொருளை போடும்போது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.